ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடியே காம்படிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் சார். என்னன்னா பசங்கள்கிட்ட சேஃப்டின்னு மட்டும் ஈச் ஒன் செலக்ட், அதாவது நீங்கள் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இது மட்டும் செலக்ட் பண்ணுங்க. உங்கள் உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூ பட் எல்லாமே சேஃப்டின்னு இருக்கிறதுனால ஹிண்ட் மட்டும் கொடுத்துருந்தோம். ஒரு டூ ஒரு டேஸ் டைம் கொடுத்துருந்தோம். அவங்க எல்லாமே வரைஞ்சி இது பண்ணாங்க. பார்ட்டிசிபேஷன் வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே வந்தாங்க. நீங்களே பார்க்கலாம் பசங்களோட சேஃப்டி பற்றி என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள்
கரெக்டாக அதில் ரொம்ப பிடிச்ச வார்த்தை வந்து don't try to collect personal belongings. Raise the alarm, leave build அதான் leave building by nearest available exit.
அதெல்லாம் நம்ம பாத்ரூம்ல சொல்றது. தென் அதுல சொன்ன மாதிரி இந்த இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு அது செம்மையான என்னோட இதில் அதான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
வணக்கம். ஹாய் பிரியா. ஹாய் ஹாசினி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இனிய மாலை வேளையிலே ஐம்பத்தி மூன்றாவது தேசிய பாதுகாப்பு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த அற்புதமான வேளையில் முதலில் அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வு தினத்தன்று நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது மூட்டைக்காரன் சாவடி நடுநிலைப் பள்ளியில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு நேஷனல் சேஃப்டி டே, தேசிய பாதுகாப்பு தினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி விவரப்படி ஒன்பது புள்ளி நாலு சதவீதம் ஆம், ஆம், சாலை விபத்துகளினால் ஏற்படுகின்ற இறப்பு அதிகமாகிக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மக்கள், பொதுமக்கள் இறந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி வரப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதன் சதவீதம் பார்த்தீர்களானால் பதினொன்று புள்ளி ஒன்பதாக உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஆறு ஒன்று லட்சம், நாலு லட்சத்தி அறுபத்தி ஓரு பேர் சாலை விபத்தில் இறந்திருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களிடையே ஒரு பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு கிடையாது. இது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இது குறிப்பாக பள்ளியில் நிகழ்த்துவதற்கு காரணம், பள்ளி மாணவர்கள் அவர்கள் மனதில் எழுதப்படும் ஒவ்வொன்றும் பசுமரத்தாணியாய் பதியும். அவர்கள் மனதில் ஒன்று பதிந்து விட்டால் அடுத்து நீக்கவே முடியாது. மிக அற்புதமாக அவர்களுடைய வாழ்நாளில் அதை எடுத்து செல்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்ச்சியை மிக அழகாக அமைத்து ஏற்பாடு செஞ்சு மிக சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். அதில் நானும் ஒருவனாக பங்கு பெற்றது எனக்கு மிகவும் பெருமை அளிக்கிறது. மாணவர் மட்டுமல்ல, இது பெற்றோர்களுக்கும் சரி ஆசிரியர்களுக்கும் போய் சரி போய் சேர வேண்டிய ஒரு அற்புதமான கருத்து. சேஃப்டி டே. சேஃப்டி என்பது நம்மளுடைய பாதுகாப்பும் பிறருடைய பாதுகாப்பும் சார்ந்ததாக இருக்க வேண்டும். அதற்கு ஒழுக்கம் மிக முக்கியம் என்பதை பற்றியும் தன்னை பாதுகாத்து பிறரையும் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கருத்தையும் இந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்தேன். வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். இதை ஒரு விஞ்ஞானியாக இருந்து சொல்வதை விட ஒரு சராசரி மனிதனாக இருந்து பார்க்கும் பொழுது ஒரு அத்தியாவசிய தேவைகள் இது ஒன்று. மாணவர்களுக்கு கற்பிக்கப்பட வேண்டிய பாடங்கள் வெறும் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரபி, சயின்ஸ் மட்டுமல்ல, பாதுகாப்பு பற்றிய ஒரு விழிப்புணர்வையும் நாம் கற்பிக்க வேண்டும். அதற்கு இந்த எஃப்எஸ்ஐ செய்கின்ற ஒரு அற்புதமான பணி என்றே சொல்வேன். இதை இன்னும் மென்மேலும் இந்த அரசு பள்ளியில் மட்டும் வருடந்தோறும் ஒரு முறை நடத்திவிட்டால் பத்தாது, ஒவ்வொரு அரசு பள்ளிகளிலும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கும் தேவை. தனியார் பள்ளிகளிடமிருந்து நாம் உதவி பெற்று உதவித்தொகை அவர்கள் உதவி வழங்க அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தலாம். குறிப்பாக அரசு பள்ளிகளில் நிறைய விதைகளை நாம் விதைக்கலாம். விதைக்கின்ற விதைகள் அனைத்துமே விருட்சமாக வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அதனால் எஃப்எஸ்ஐ இன்னும் அதை சிறப்பாக செய்வதற்கு முயற்சி எடுக்கலாம். எங்களால் முடிந்த அளவுக்கு எங்களுடைய பங்கையும் எங்களால் அளிக்க முடியும் என்ற உறுதியளிக்கின்றோம்.
ஃபஸ்ட்டு இது வந்துட்டு ரொம்ப இனிஷியேட்டிவான ப்ரோக்ராம் ராஜா வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த சென்னையில் தான் நம்ம வந்து அல்ல it's okay FSI வந்து சென்னையில் தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு சின்ன ஒரு சிறிய விதை தான் இது. இந்த விதையை வந்துட்டு இன்னும் பெருசாக வளர்ந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு இந்த ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து வளர்ந்துட்டே இருக்குது. இப்போ இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்க இந்த ப்ரோக்ராம் வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்துட்டு பண்ணுறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். So thanks to entire team. And இந்த ஷீல்டெலாம் கொடுக்கலாம் பார்த்து நாங்கள் நிறைய ஷீல்டு வாங்கியிருக்கோம். பட் அதெல்லாம் பெருசாகவே தெரியல. இப்போ இந்த இது வாங்கினது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks a lot.
எஃப்எஸ்ஏ பொறுத்த பொறுத்த வரைக்கும் Fire and Security Security Association of India, இந்தியாவில் பார்த்தானாக்கா இருபத்தி ஆறு சாப்டர்ஸ் இருக்குது. இப்போது ப தனியாக school training programs, awareness creation, அதுதான் எங்களோட இந்த அசோசியேஷன் மோட்டோ. சேஃப்டி, இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் சுரக்ஷித் பாரத, that is one of the motto of இந்த அசோசியேஷன். இது first it starts from the kids, ஸ்டூடெண்ட்ஸுன்னு தான் இதை ஆரம்பிக்கிறது. நிறைய வாலண்டியர்ஸ் இருக்காங்க. ராஜா மாதிரி பேஷனேட்டாக இருக்கிற நிறைய பர்சன்ஸ் இருக்காங்க. அவர் ஒரு யூனிட்டி தான் இது. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடத்துறதுக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கும் எங்களை ஹெல்ப் பண்ணுறது. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரின்னு வந்திருக்காங்க, டிஃப்ரெண்ட் கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு ப்ரோக்ராமை இந்த மாதிரி ஒரு இந்த நிலவில் we we intend to do do multiple school programs, ஒரு காம்படிஷனாக நடத்துறதுக்கு ராஜா பண்ணுற மாதிரி நெக்ஸ்ட் இயரில் at least we try we are trying to do that. எல்லாரும் சப்போர்ட் வேணும். Thank you so much.
நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கனவுப்படி சுரக்ஷித் பாரத், நல்ல நவீனமான ஒளிமயமான இந்தியாவை உருவாக்க வேண்டும். அந்த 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 பணியை செய்வதற்கு விதை வந்து இந்த ஸ்கூலில் இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து I am very proud, I am part of even our L and T team, we are part of this occasion. So இதை வந்து இந்த விதையை வந்து இப்போ யாரோ பேச சொல்லும்போது சொன்னாங்க, விதை ஆலமரமாக, விதை விதைச்சு ஆலமரமாக ஆகணும்னு. ஆல்ரெடி மரமாக ஆயிடுச்சு. ஏன்னா இந்த எஃப்எஸ்ஐ தொடங்கினது இங்கே ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி, இருபத்தாறு வருஷம் முன்னாடி எஃப்எஸ்ஐ தொடங்கினது சென்னையிலேருந்து. இன்றைக்கி இருபத்தி நாலு பிரான்ச்சு த்ரூ அவுட் இந்தியா, இருபத்தி நாலு பிரான்ச்சு, சப் சாப்டர் சாப்டர்னெல்லாம் வச்சு இருபத்தி நாலு பிரான்ச்சு ஆல்ரெடி வந்தாச்சு. அது இன்னும் பல்கி பெருகி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சாப்டர். ரொம்ப நாள் ட்ரீம் என்னோட, இது ரொம்ப நாள் ட்ரீம் வந்து ஆஸ் எ எஃப்எஸ்ஐ மெம்பர், அது வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சாப்டர் இது சாப்டர் தொடங்கணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு பேரண்ட்ஸுக்கும் சுற்றி இருக்கிற ஆளுங்களுக்கும் அது ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும். அது மட்டும்தான் ஒரே வழி அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு. அதனால வந்து எஃப்எஸ்ஐ டீம்கிட்ட, சென்ட்ரல் டீம்கிட்ட என்னோடய ஹம்பிள் ரெக்வஸ்ட், இதை வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும், ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையும், ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும், காலேஜஸ்லேயும் இதை கொண்டு போகணும். கொண்டு போயிட்டு இந்த சீடை வந்து ஆல்ரெடி சொன்னதே திருப்பி சொல்கிறேன், இந்த சீடை வந்து அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நிறைய ஆலமரங்கள், ஒன்றும் இல்லை, நிறைய ஆலமரங்கள் வேரூன்றி இந்த ஒளிமயமான சேஃபான ஒரு பாரதத்தை உருவாக்கும் என்பதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை. அதுக்கு வேண்டிய மே வேலையை வந்து நம்ம இம்மிடியேட்டாக பார்க்கணும். ரெண்டாவது, இந்த கார்ப்பரேட் லைக் எல்என்டி கார்ப்பரேட்டு, இந்த எஃப்எஸ்ஐ மாதிரி இருக்கிற ஆர்கனைசேஷன் ப்ளஸ் இந்த ஸ்கூல், காலேஜு, அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க், இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இந்த ஒர்க்கு பண்ணால் தான் இந்த ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம லிங்க் பண்ணி பண்ணோன்னா கட்டாயமாக வந்து அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் இந்த சேஃப்டி டே கொண்டாட வேண்டிய நெசசிட்டியே இருக்காது. எல்லா நாளும் சேஃப்டி டே தான் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்கிறேன். ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் மெட்ராஸ் அசோக் நகர் மற்றும் எஃப்எஸ்ஏஐ இணைந்து இந்த நேஷ்னல் சேஃப்டி டே நிகழ்ச்சியை மூவரசம் பள்ளியில் நடத்தியது மிக மிக்க மகிழ்ச்சி. இதற்கு வருகை தந்த
மூட்டைக்கு ஆரம்பிச்சார்.
ஓ சாரி அனைவருக்கும் வணக்கம். ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் அசோக் அசோக் நகர் மற்றும் எஃப்எஸ்ஏஐ இணைந்து மூட்டைக்காரன் சாவடியில் நடத்திய இந்த ஐம்பத்தி மூணாவது தேசிய சேஃப்டி டே வந்து ரொம்ப சிறப்பாக நடந்தது. இதை முன்னிருந்து ஏற்படுத்தி கொடுத்த இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் நமது ராஜா அவர்களுக்கும் மிக்க நன்றி. இதற்கு எல்என்டி சார்பாக வருகை தந்து, எஃப்எஸ்ஏஐ சார்பாகவும் வருகை தந்து, சிஎஸ்ஐஆர் சார்பாக வருகை தந்த அனைவருக்கும் மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படிப்பட்ட நிகழ்ச்சி பள்ளி அளவில் மிக சிறப்பாக எஃப்எஸ்ஐ மூலம் சேர்ந்து வருகிற ரோட்டரி ஆண்டிலும் இருக்கின்ற ரோட்டரி ஆண்டிலும் நடத்துமாறு நாங்கள் சில முன்கட்ட பணிகளை செய்து கொண்டு உள்ளோம். இது கண்டிப்பாக தொடர்ந்து நடக்கும். அதற்கு எங்களுடைய உறுதியை அளித்துக் கொள்கின்றோம். மட்டுமில்லாமல் எஃப்எஸ்ஐ மூலியமாக இணைந்து Rotary three two three two மற்றும் ரோட்டரி வருகின்ற ஆண்டு த்ரீ டூ த்ரீ ஃபோரில் ராஜா அவர்கள் தேசிய அதாவது நிர்வாக பொறுப்பு எடுக்க இருக்கிறார். ஸோ மிக இன்னும் மிக அழகாக இது நடக்கும் என்பதையும் நான் இங்கே உறுதி கொள்க குறிக்க ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ வந்து எல்லா கேட்ஜெட்ஸ் வேர்ல்டு ஆயிடுச்சு. Everybody is having a phone and all those things. So cyber safety இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் உங்களுடைய ஃபோன் டேட்டாஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். ஏன்னா வாட் நம்ம ஒரு ஷாப்பிங் போகிறோம், அங்கே நம்மளுடைய ஃபோன் நம்பர்ஸ் கொடுக்குறோம். The next day we get an ad from them. அப்போ நம்மளுடைய டேட்டாஸ் எப்படி அவங்க கிட்ட போகுது? அப்போ அந்த இடத்துல வந்து if required மாத்திரம் உங்களுடைய ஃபோன் நம்பர் ஷேர் பண்ணுங்கள். This is the one. அதே மாதிரி குழந்தைங்க கிட்டேயும் வந்து டவுன்லோடிங், இப்போ எப்படி நம்ம ஃபுட் வந்து நம்மளுடைய பாடிக்கு டவுன்லோட் பண்ணி எனர்ஜி கொடுக்குதோ அந்த மாதிரி ஜங்க் ஃபுட் மாதிரி ஜங்க் டவுன்லோட்ஸ் பண்ணாதீங்க. So that is also one more safety which I want to say. So cyber safety அது ஒன்று, ரோட் சேஃப்டி எல்லாருக்கும் தெரியும். அண்ட்
About the program.
Yeah, program மிக சிறப்பு. I am very very blessed to have. நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், அங்கே ஒரு கேப்ஷன் இருக்குது, dreams don't work unless you do. So மலேசியாவில் ஒரு ஸ்கூலில் ஒர்க் ஷாப்புக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எனக்கு ஒரு ஃபீல் வந்தது, அங்கே போய் பண்ணுறோமே, நம்ம இந்தியாவில் சென்னையில் ஒரு ஸ்கூலில் கூப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சேன். And that dream had come true today. So thank you for that. And Ayyappan sir been well very big inspiration for me. Last school இவெண்ட்டுக்கு பார்க்கும்போதே நான் ஒரு இன்டென்ஷன் போட்டேன், இனி அவர் எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நானும் அங்கே இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஃபேனாவது நான் அங்கே போகணும்னு நினச்சேன். அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. So thank you, and I am very blessed to meet all you beautiful souls. Thank you so much.
நம்ம சென்னை மிடில் ஸ்கூல் மூட்டைக்காரன் சாவடியில் இருக்கோம். இன்றைக்கி வந்து நேஷ்னல் சேஃப்டி டே நடந்தது. அங்கேருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கேட்கலாம் வாங்க. இந்த சேஃப்டி டேவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த சேஃப்டி டோர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ராஜா சார் எங்களுக்கு ரொம்ப துணையாக இருந்தார்.
நான் பேர் சொல்ல சொல்ல லைன்ல வந்து நின்றுங்க. ஏ அஸ்வந்த், தீக்ஷிதா, சாரஸ்வதி, ராகுல், பாலாஜி, சஞ்சனா, அஸ்வின், சிவானி குமாரி, ஜோதி லட்சுமி, இனியா. லைன்ல வெயிட் பண்ணுங்க. முதலாவதாக முதல் பரிசு வழங்க திரு ஐயப்பன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். ஏ அஸ்வந்த். கிளாப் பண்ணலாமா? ஏ அஸ்வந்த். அடுத்ததாக தீக்ஷிதா. Thank you sir. அடுத்ததாக பரிசுகளை வழங்க திரு பத்மநாபன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். R Saraswathi. Thank you sir. Thank you sir. அடுத்ததாக பரிசுகளை வழங்க திரு கணேசன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். எஸ் ராகுல். எஸ் ராகுல். Thank you sir. அடுத்ததாக பரிசுகளை வழங்க திரு கோபிராம் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். K Balaji. Thank you sir. அடுத்ததாக திரு மகேஷ் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். Sanjana, S Sanjana. Thank you sir. அடுத்ததாக திரு சிவராமகிருஷ்ணன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். T Ashwin. T Ashwin, seventh B, eight sorry eight B. T Ashwin வரலையா? அடுத்ததாக Shivani Kumari, seventh A.
Thank you sir. அடுத்ததாக மதினா மேம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் பரிசுகளை வழங்க. Jyothi Lakshmi M seventh A. Thank you ma'am. அடுத்ததாக திரு பிரசன்னா சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். K Iniya seventh A. Thank you sir. அடுத்ததாக Thiru Padmanabhan sir. Thank you sir. அடுத்ததாக திரு ஐயப்பன் சார். அடுத்ததாக Sivaramakrishnan sir. Thank you sir. அடுத்ததாக திரு மகேஷ் சார்.